அந்த தோட்டத்துல நிறைய முருங்கை மரம்லாம் வச்சிருக்காங்க.
ஆ ஆ
போய் முருங்கை பறிச்சுட்டு வரலாமா? ஏய் அமைதியா வாங்கடா, காட்டி கொடுத்துறாதீங்கடா. வாங்கடா போலாம், வாங்க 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 வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க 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 வாங்க. டேய் வாடா வாடா, நீ வாடா நீ வாடா, வா வா போலாம் போலாம் போலாம், ஓடு ஓடு போ போ போ, வா வா வா
வரே வரே வரே, வாங்க போலாம் வாங்க போலாம் வாங்க வாங்க போலாம். அங்க பாருங்க
இங்க பாருங்க guys, கட்டு சவுண்ட் guys, என்ன பண்றது guys, என்ன பியூட்டி.
உங்க ஓனர் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
டாக்லாம் வளர்க்குறாங்க.
இங்க பாருங்க மாடு,
இங்க guys, மாடு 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 guys.
மாடு வாசம் உனக்கு.
இங்க பாருங்க மாடு, இங்க பாருங்க guys மாடு, வாழை மரம், தென்னை மரம்.
இங்க பாருங்க மாடு தோட்டம் ஆடாயிரும்.
இங்க வாத்து கூட்டம் guys. இங்க பாருங்க guys, இந்த வாத்தெல்லாம் இருக்கு
ஆமா காய்ஸ், வாத்து கூட்டம் வாத்து கூட்டம்
guys, வாத்து வாத்துலாம் இருக்கு guys.
உள்ள போறோம்.
வாத்தெல்லாம் இருக்கு காய்ஸ். எஸ் காய்ஸ், நாங்க பாருங்க
காய்ஸ் இருங்க இருங்க guys, வாத்தெல்லாம் இருக்கு guys, பாருங்க guys, இங்க பாருங்க, இங்க என்ன பாருங்க guys.
எஸ் காய்ஸ், நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன் Guys.
வாங்க
அங்க பாருங்க காய்ஸ், எல்லாம் வாத்தெல்லாம் இருக்கு. தோட்டக்காய்
நம்ம எங்க வந்துருவோம்? பம்பு செட்ல குளிக்க வந்திருக்கோம்.
வாங்க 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 மக்களே, வாங்க வாங்க.
பாருங்க காய்ஸ், பம்பு செட் இருக்கு காய்ஸ்.
ஏய்
பாருங்க பம்பு செட் திறந்து விட்டு குளிக்கிறதா காய்ஸ்.
காட்டுக்காரங்க வந்தாங்க குத்தி போடுவாங்க.
காட்டுக்காரங்க தெரியாம ஓடி வந்திருக்கு காய்ஸ். காட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு பாருங்க காய்ஸ்.
ஏய் காட்டுக்காரங்க வந்துட போறாங்க அப்பா.
மண்ணெல்லாம் சூப்பரா இருக்கு காய்ஸ்.
ஏய் மண்ணு ஹோ ஹோ உழுந்துருக்காங்க போல.
பின்னாடிலாம் பாருங்க காய்ஸ், முருங்கை மரம்லாம் அப்படி இருக்கு காய்ஸ். போட்டோம்னா ஒரு வெட்டி போட்டுறலாம் காய்ஸ். வாங்க நம்ம போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே போயிட்டு முருங்கைக்காய் தோப்புக்குள்ள போயிடலாம் காய்ஸ்.
நல்லா இருக்குங்க காய்ஸ்.
ஏதோ விதைச்சிருக்காங்க போல.
இதெல்லாம் வந்து வாங்க காய்ஸ்,
ஐயோ ஆ
செம்மையா போவாங்க.
வாங்க காய்ஸ், வாங்க காய்ஸ் போலாம்
அப்படியே அந்த தோப்பை பாத்தீங்களா, வேற லெவல்ல இருக்கு போங்க.
பயங்கரமானவங்களாம் ஒன்னா போறானுங்களே, ரொம்ப பயங்கரமா இருக்கே.
காய்ஸ். பாருங்க எவ்வளோ பக்கத்துல அறுவடை பண்ணிருக்காங்க.
பாருங்க,
இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துச்சுன்னா அறுவடை பண்ணிடுவாங்க காய்ஸ். இவ்வளவு சூப்பரா அறுவடை பண்ணிருக்காங்க காய்ஸ்.
அதான் கரும்புங்க.
சோளம் வச்சா நமக்கு என்ன பச்சு வாங்குறான்.
இங்க பாருங்க,
ஏய் இது என்ன? ஏய் விஜய், இது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். தட்டா என்னது? சோளமா தட்டா சொல்லு பார்க்கலாம்.
தட்டுனே
தட்டா? எங்க தட்டை காணோம்?
தட்டுல இது வந்து மாடுலாம் சாப்பிடுற தட்டு.
மாடு சாப்பிட்றதா? நீ அங்க என்ன பண்ற?
நான் வந்து இதை பார்த்துட்டு இருக்கேன்.
இவனை விட்டு வேணா சாப்பிட சொல்லானே. சாப்பிடுறியாடா?
இது நம்ம நம்மளுக்கு நம்ம இந்த தோட்டத்தை தெரியாம திருடிட்டு வந்துருவோம்.
நல்லா இருக்குண்டா.
டேய் என்ன திருடுறீங்க?
திருட்டோம், நாம தோட்டத்தை திருட போறோம்.
தோட்டம் திருட போறீங்களா?
ஆ
ஏடா என்ன கவுண்ட பண்ணி செந்தில் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
ஆமாண்ணே, இந்த முருங்கை காட்டுக்குள்ள பூரா போறோம்.
ஆமாண்ணே, அங்க முருங்கை.
நீ வாங்க, முருங்கை காட்டுக்குள்ள போறோம்.
ஏய் முருங்கக்காய் தூக்கம் வந்துருக்கீங்களா? டேய் என்ன பண்றீங்க?
ஏய், இங்க பாருங்க, இதுல மாறு இருக்கிறது நமக்கு வருமா?
அறுவடை பண்ணுமா? சூப்பரா இருக்கு காய்ஸ்.
அங்க பாருங்க அங்க பாருங்க
அப்படியே சாப்பிடலாம் போல இருக்கு காய்ஸ். அதான்
நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம் ஆக்சுவலா முருங்கைலாம் பாத்தீங்கன்னா முருங்கை தோட்டம் வேற லெவல் இருக்குன்னு வச்சுருக்காங்க.
நிறைய இருக்கு.
ஓ
இதான் காய்ஸ் கொட்டை முத்து.
ஆமா, இப்பதான் வளருது, கொஞ்சம் பெருசா வளர்ந்துருக்கு.
இதான் கொட்டை முத்து இப்பதான் இதான் கொட்டை முத்து இப்பதான் நட்டு வச்சு வளர வச்சிருக்காங்க.
காட்டுக்காரங்க பிடிச்சிருக்காங்களா?
காட்டுக்காரங்க பிடிச்சிருக்காங்க.
அமைதியா காட்டுக்கார பிடிச்சிருக்காங்களா? வாங்கடா.
காமி காமி காட்டுக்கார பொறுமை போகாதீங்க.
பொறுமையா காட்டுக்காரர் பிடிச்சிருக்காங்களா? அமைதியா வாங்கடா. பார்த்துட்டாங்க, ஓடிலாம் போங்கடா.
காய்ஸ் காட்டுக்காரங்க வந்துடுறாங்க.
டாடா.
காட்டுக்காரங்க வந்துட்டாங்க, நாங்க போறோம். வாங்க வாங்க, பின்னாடி வாங்க. புடிச்சு உள்ள வச்சுட போறாங்க காய். வண்டி ஏறு, வண்டி ஏறு, வண்டி ஏறு, வண்டி ஏறு, வேகமா வண்டி ஏறுடா, வண்டி ஏறுடா, போலடா. போற போற. ஏய் காட்டுக்காரன், ஏய் வந்துட்டாரா.